ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்டஃப்டு இடியாப்பம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த இடியாப்பம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா பூ போல் இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, இது தேங்காய் எண்ணெய் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு, இப்போ நான் இந்த டம்ளரில் தான் 3 டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். இப்போ இதே டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க, கைவிடாமல் கலந்து விடுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் மாவு சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டோன்னா நமக்கு கரெக்டாக இடியாப்ப மாவு ரெடி ஆகிடும். இந்த மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வச்சு நம்ம கொழுக்கட்டை பண்ணலாம், இடியாப்பம் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வச்சுட்டேன். மாவு இன்னும் நல்லா சாஃப்டாகிடுச்சு. உங்களுக்கு கையில் எடுத்து நல்லா உருட்டினா நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. கையில் ஒட்டக்கூடாது, அந்தளவுக்கு மாவை பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம பூரணம் செய்கிறதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ வெல்லத்தை தண்ணியில் ஒரு கொதி கொதிக்க வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வடிகட்டி தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு கடாயில் இதை வடிகட்டிக்கலாம். இதில் டஸ்ட் ஏதாவது இருந்தால் நம்ம வடிகட்டுறதுனால போயிடும். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்திருக்கு. நான் வந்து ஒரு முழு தேங்காவை திருவி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த வெல்லத்தில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகணும். தேங்காய் வந்து இந்த வெள்ளைப்பாகுலேயே நல்லா வெந்து வந்துட்ருக்கும். இந்த டைமில் ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காயில் உள்ள சீடை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகி நம்ம பூரணம் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ நான் மாவை வந்து இடியாப்ப உலக்கில் சேர்க்குறதுக்காக இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் உருட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம உலக்கில் சேர்த்துக்கலாம். இடியாப்ப அச்சு உலக்கில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இட்லி தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் நம்ம ஒரு லேயர் இந்த இடியாப்பத்தை புழிஞ்சிக்கலாம். ரொம்ப மொத்தமாக புழிஞ்சிடாதீங்க, கொஞ்சம் நல்லா லேயர்ஸாக புழிஞ்சிக்கோங்க. ஒரு லேயர் மட்டும் அந்த மாதிரி புழிஞ்சிக்கலாம்.
நம்ம எல்லா குழியிலையும் இந்த மாதிரி புழிஞ்சாச்சு. நம்ம பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த இடியாப்பம் மேலே சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ பூரணம் வச்சுட்டு நம்ம அது மேலே இன்னொரு லேயர் வந்து இடியாப்பம் இந்த மாதிரி புழிஞ்சிக்கலாம். இந்த பூரணம் வெளியில் தெரியாத மாதிரி லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் இது புளியறதுக்கு முன்னாடியே தண்ணி வந்து கொதிக்க வச்சுருங்க, நம்ம வேக வைக்கிறதுக்கு. அப்போ தான் இடியாப்பம் வந்து ஒரு 3 நிமிஷத்துலேயே நமக்கு ரெடி ஆகிடும் வெந்து. இப்போ நம்ம எல்லா குழியிலையும் புழிஞ்சாச்சு. இதை வந்து நான் ஏற்கனவே இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் வச்சிடலாம். இதை மூடி போட்டு கரெக்டாக ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. அதுக்குள்ளேயும் ஒரு தேங்காயில் ஒரு 5லேருந்து 6 ஏலக்காய் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றி நம்ம பால் எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம இடியாப்பம் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு 5 நிமிஷத்துலேயே. இது கொஞ்சம் ஆறவும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ பிளேட்டில் இந்த மாதிரி நம்ம சர்வ் பண்ண போகிறோம். இப்போ இடியாப்பம் எல்லாத்தையும் அடுக்கிட்டு இது மேலே தேங்காய் பால் ஊற்றுங்க. தேங்காய் பால் ரொம்ப தண்ணியாக அரைச்சிட வேணாம், கொஞ்சம் திக்கான பாலாக அரைங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இடியாப்பம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா பூ மாதிரி இருக்கும், சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.